குருஜி சொன்ன விஷயங்கள் எல்லாம் 100% உண்மையான விஷயங்கள். என்ன மனம் கொஞ்சம் இப்போ வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் சரி பலமாகவும் சரி இருக்குது. அது குருஜியோட வாக்கு தான். அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே சாதகமான விஷயங்கள். இந்த இனி வரும் காலங்கள் எனக்கு நல்ல நாட்கள் அமையும் என்று கூட சொன்னார். உண்மைக்கும் ரொம்ப நன்றி.
மீனம் ராசிபலன் மார்ச் 6, 2025. மீனம் ராசிக்காரர்களுக்கு இன்று நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய நாள். வீட்டில் சிறிய மாற்றங்களை செய்து மனநிறைவை பெறுவீர்கள். உங்கள் முயற்சிகளில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களால் கிடைக்கப் பெறும் வருமானம் மனதிற்கு மகிழ்ச்சி தரும். வாகனம் வாங்குவதற்கான எண்ணங்கள் விரைவில் நிஜமாகும். நீண்ட நாளாக இருந்த சோர்வு நீங்கி புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். மேலும் உங்கள் நிதிநிலை சீராக மாறும். கடன் பிரச்சனைகள் ஓரளவு குறையும். 1. வீட்டில் சிறு மாற்றங்களை செய்து மனநிறைவு காண்பீர்கள். வீட்டை அழகுபடுத்தும் புதிய சாமான்களை வாங்குவீர்கள். தேவையற்ற பொருட்களை அகற்றுவதன் மூலம் நல்ல மாற்றம் ஏற்படும். வீட்டின் அமைப்பை மாற்றுவதன் மூலம் புதிய உணர்வு கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் கலந்தாலோசித்து செயல்படுவது நல்லது. 2. உங்கள் முயற்சிகளில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். வேலை மற்றும் தொழில் ரீதியாக இருந்து வந்த தடைகள் குறையும். நீங்கள் நினைத்தது போல் விஷயங்கள் நடந்து பயனளிக்கும். உங்கள் உழைப்பிற்கு பிறர் பாராட்டு கிடைக்கும். நம்பிக்கையுடன் செயல்பட்டால் எதிர்பார்த்த முடிவுகள் விரைவில் கிடைக்கும். 3. பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் கிடைக்கும். குடும்ப பாரம்பரிய சொத்துக்களை பெற்றுக்கொள்ள வாய்ப்பு இருக்கும். வீட்டுக்கான பங்கீட்டு பிரச்சனைகள் குறையும். வீட்டை விற்கும் அல்லது வாங்கும் சிந்தனைகள் முடிவுக்கு வரும். பூர்வீக சொத்துக்களில் வழக்கு இருந்தால் அதில் சாதகமான முடிவு கிடைக்கும். 4. வாகனம் வாங்கும் எண்ணம் கைகூடும். புதிய வாகனம் வாங்க திட்டமிடுவீர்கள். பழைய வாகனத்தை மாற்றி புதியது வாங்க சிறந்த சூழ்நிலை ஏற்படும். வாகனம் வாங்கும்போது அனைத்து பயன்களையும் ஆராய்ந்து முடிவு செய்யவும். இந்த நாளில் வாகனத்திற்கான நிதி ஏற்பாடுகள் சாதகமாக அமையும். 5. செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வு நீங்கும். மனத்தில் இருந்த மந்த நிலை மாற்றம் அடையும். புதிய பொறுப்புகளை உற்சாகமாக ஏற்றுக்கொள்வீர்கள். உற்சாகத்துடன் செயல்படுவதால் நல்ல பலன் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த சுண்டுமணத்து குறைய வாய்ப்பு உள்ளது. 6. கடன் சார்ந்த பிரச்சனைகள் ஓரளவு குறையும். நீண்ட நாள் இருந்த கடன் நிலுவைகள் அடைக்க வாய்ப்பு இருக்கும். உங்கள் நிதிநிலை சிறிது சிறிதாக மேம்படும். பழைய கடன்களை அடைக்க சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கும். சிக்கனமாக செலவு செய்வது நல்ல தீர்வாக அமையும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள்.
பூரட்டாதி மாற்றம் நிறைந்த நாள். உத்திரட்டாதி பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் கிடைக்கும். ரேவதி புத்துணர்ச்சியாக செயல்படும் நாள். இன்று செய்ய வேண்டியவை: வீட்டை சுத்தம் செய்து மாற்றம் செய்ய முயற்சி செய்யலாம். சொத்து சம்பந்தமான சிக்கல்களை தீர்ப்பதற்கான முயற்சிகள் நல்ல பலனை தரும். வாகனம் வாங்குவது தொடர்பாக திட்டமிடலாம். உழைப்பில் அயராமல் செயல்பட வேண்டும். கடன் மற்றும் பண பிரச்சனைகளை பரிசீலித்து தீர்வு காணலாம். இன்று தவிர்க்க வேண்டியவை: வீணாக பணத்தை செலவழிக்க வேண்டாம். உறவினர்களிடம் உரையாடலில் கரிசனையுடன் இருக்க வேண்டும். உடல் நலத்தில் சிறிய பிரச்சனைகளை அலட்சியம் செய்யக்கூடாது. புதிய முதலீடுகளை ஆராயாமல் செய்ய வேண்டாம். நாளின் சிறப்பு. இன்று மீனம் ராசிக்காரர்களுக்கு வீட்டில் மாற்றங்கள், பூர்வீக சொத்துக்களில் லாபம், வாகன வாங்கும் வாய்ப்பு, புத்துணர்ச்சியுடன் செயல்படும் தன்மை, கடன் பிரச்சனைகளில் ஓரளவு தீர்வு ஆகியவை அமையும். மனநலத்தையும் நிதிநிலையையும் சரியாக கையாள்வது இன்று மிக முக்கியம்.